தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களோடு சேர்ந்து இளம்பெண்ணை கற்பழித்த தமிழக அமைச்சரின் கார் டிரைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நண்பர்களோடு சேர்ந்து இளம்பெண்ணை கற்பழித்த தமிழக அமைச்சரின் கார் டிரைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திருச்சி மாவட்டம் சிறுமருதூர் கிராமத்தை சார்ந்த சிலம்பரசன் என்ற இளைஞரும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து ஒரு கல்லூரி மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். அந்த கல்லூரி மாணவியை காதலிப்பதாக கூறி அழைத்து கொண்டு போய் நண்பர்களோடு இணைந்து கற்பழித்துள்ளார் அந்த கார் டிரைவர் சிலம்பரசன். மேலும் அந்த கற்பழிப்பை வீடியோ ரெக்கார்டிங் பண்ணி அதை காண்பித்து மிரட்டி பலமுறை தொடர்ந்து அவர் நண்பர்களோடு இணைந்து கற்பழித்தார் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. பாதிக்கப்பட்ட அந்த பெண் அந்த நபர் அமைச்சரின் கார் டிரைவர் என்று கூறியுள்ளார். அவர் வேறு எந்த அமைச்சரும் அல்ல, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய கார் டிரைவர் என்று அந்த பெண் குற்றம் சாட்டுகிறார். காவல்துறை இந்த வழக்கை பதிவு செய்ய மறுக்கிறது. அந்த பெண்ணின் புகாரை ஏற்க மறுக்கிறது. சம்பந்தப்பட்ட நபர் அமைச்சரின் கார் டிரைவர் என்பதால் காவல்துறை பாரபட்சம் காட்டுகிறது. இளம்பெண் பாதிக்கப்பட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் திமுகவை சார்ந்தவர்கள் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய கார் டிரைவரே நண்பர்களோடு இணைந்து ஒரு இளம்பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து கற்பழித்துள்ளார். அந்த கற்பழிப்பு காட்சியினை வீடியோ ரெக்கார்டிங் பண்ணி அதை காண்பித்து மிரட்டி பலமுறை தொடர்ந்து கற்பழித்துள்ளார்கள். ஒரு பெண் பாவம் சும்மா விடாது. ஒரு இளம்பெண்ணை கற்பழித்து அந்த இளம்பெண்ணுடைய வாழ்க்கையை நாசமாக்கி விட்டார்கள். திமுக அரசு அந்த பாலியல் புகாரை காவல்துறையில் பதிவு செய்ய மறுக்கிறது, புகாரை வாங்க மறுக்கிறது. காவல்துறை அந்த பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணின் வழக்கை பதிவு செய்வதற்கு பதிலாக அந்த கற்பழித்தவர்களுக்கு ஆதரவாக காவல்துறை உள்ளது. இதுதான் வேதனையான விஷயமாக உள்ளது. இதுதான் திராவிட மாடல் அரசா என்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறது. தமிழக காவல்துறை நடுநிலையோடு இந்த வழக்கை விசாரித்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வாங்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். செந்தமிழன் சீமான் அவர்கள் இது சம்பந்தமாக கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் கோரிக்கை விடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.